போட்டு அவனை கீழ்புறத்தில் நிறுத்தி நீ மேல்புறமாக நின்று வா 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 வார்த்தையாடு.
ஆ
ஏன் தெரியுமா?
ஆ
பாரு, காணிகள் நடு கரெக்டா அதே மாதிரி
ஓ நடு சண்டல கோடு போட்டு இந்தாண்ட ஒரு காணிகள், ஆ
அந்த பக்கம் ஒரு காணிகள் நட்டு அதன் பிறகு வா வார்த்தையாடு.
ஆ
எதற்காக நீ மேல்புறத்தில் நிற்க வேண்டும் தெரியுமா?
ஏன் மாமா?
மேல்புறத்தில் இருந்து கீழ்த்திசையாக காத்தடிக்குது.
ஆ
அந்த இடமொப்பு காத்துல அப்படி அடிச்சு போவோம்.
ஓ, என் மேல பட்டாது சகுனி மாமனே, பேஸ் பேஸ் பேஸ்.
ஆமா
அதுக்கு தான் எங்க மாமனை வச்சுங்கிறேன்.
ஏதான் ஏதான் குடும்பம் கெடுக்கிறானுங்க.
சரிதானா?
இல்ல மகாராஜா,
அதனால நாட்டை நாட்டை குடுத்துட்டு போற வருகா
மாமா, ஒரு பிடி மண்ணு கொடுக்க மாட்டேன்.
கஷ்டப்பட்டு
ஆட்டம் பார்த்துட்டு போறவங்க சூத்த தட்டிட்டு போன மண்ணு எனக்கு சொந்தம்.
நீ வேற அதை கொட்டி வச்சிட்டாங்களே, எல்லாம் நம்மளுக்கு தான் ரெடி ஆயிட்டே இருக்குது மகாராஜா.
சரி சரி, ரெடி ஆயிடுச்சு. வருகா பத்துமா பத்துமா உஷாரு, நாட்டை குடுத்துட்டு போற.
போய் வா மாமா, போய் வா, போய் வா. காவலன், நம் கச்சேரியை சரியாக அளந்து இந்தாண்ட ஒரு காணிகள் அந்தாண்ட ஒரு காணி நடுறா.
மகாராஜா ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு ரெண்டு வர கொட்டை.
ஏய் எட்டு ரெண்டு விறகடை.
ரெண்டு வர கொட்டை. ஆ வர கொட்டை. மகாராஜா மகாராஜா எட்டு இருக்குது மகாராஜா, எட்டு ரெண்டு வர இருக்குது மகாராஜா.
எட்டு ரெண்டு.
நாலு ரெண்டுல போடு.
நாலு ஒரு ஒரு ஏய் நாலு ஒண்ணுல போடுறேன்.
ஒரு
நாலு நாலு ஒண்ணு நேரா போடு.
எவ்வளவு நேரம் வச்சாருடா பாவியா.
ஏ மகாராஜா, இந்த காணிகளை சிரிச்சுக்கிட்டே இருக்குது. நீ சிரிடா.
எல்லாரும் துரியோதனா கெட்டவன் கெட்டவன்றாங்க. எவ்வளோ நிலவும் பாரு. நான் பாண்டவருக்கு பாதி பாகம் கேட்க வந்துக்கிறேன் தெரிஞ்சுக்கினேன். இந்த ராஜ்யசபையிலே பாதியா பங்கிட்டு காணிகள் நட்டாச்சு. இப்ப இந்த பாகம் என் அத்தை குந்தி பாகம் ஆணித்தரமா நிப்பேன்.
காலை பச்சடா எங்க போடுறான்? ஏட்டா கம்மியாயிட்டு பையா.
பகவானே, அவரு அவரு காலு, அவரு அவரு காலு, அவரு
கத்தி என்னடா பறக்குது.
கோலு
கோலு.
போல
நீ வேற நினைச்சுக்காத. அவர் எங்க வேணா போட்டு ஆட்டு ஓன்றாரு.
ஆமா
டேய் எடபையா, உனக்கு எம்மா தகுரியம் தான் மூஞ்சி மேல ஆட்டிக்கிற மாரி காலை போறடா கம்மியாடி பையா நீ.
ஏய் கோபாலா,
ஓ மரக்காய்
எப்போது பட்டணம் வந்தாய்?
ஏற்று
தனிமையாக வந்தாயா அல்லது துணை சேர்ந்து வந்தாயா?
தம்பி சாத்திகையோடு மூணரை கோடி சேனா சைனத்தோடு வந்தம்பா.
எங்க கோட்டிக்கின?
உங்க சித்தப்பா விதுரர் வீட்டுல.
ஏய் கோபாலா, அரச நான் எங்க இருக்க அவ்விடம் போனதென்ன?
பூபாலா
அரச நான் எங்க இருக்க அவ்விடம் போனதென்ன? அதை எனக்கு தேவாம். கோபாலா, டெல்லி பாட்சாம் அரவ கேதுரை நத்தியவட்ட போதையை தோடு தோட்ட அணியக்கூடிய துறை துரியோதனை நான் இங்கிருக்க நீ அவ்விடம் போகலாமடா.
பூபாலா என் எதிரே விதுரன் வந்து என்னை அழைத்தாயானால் மருகா துரியோதனா, உன்னுடைய சித்தப்பா எதிர்
மருகா என்று சொல்லாத மதிசூதனா.
எதிர்க்க வந்து உன்னுடைய சித்தப்பா விதுரர் வந்து அழைத்தார், அவருடைய வீட்டுக்கு சென்றேன். ஆமா.
சரி, எதற்காக வந்த? சாப்பாடுக்கு சொன்னீங்க.
எங்க சாப்பிட்டு கேக்குறியா
அட வந்த ஜாதி தன்னை விந்தாயா எந்த அணுக்கு பகையா எனக்கு சொல்வாய் கிருஷ்ணாதவனே தேவான். ஏய் நவநீத சோரா, நீ எதற்காக வந்தாய் விவரமாக கூறு.
பூபாலா? நீ வந்து விருந்து அங்க ஏன் சாப்பிட்டுன்னு கேக்குறியா? நீ என்றாமாவா என்றாம் எனக்கு வேதமில்லை. நான் வந்த சேதியை கேளும் ராஜனவாய். மருகா துரியோதனா, நீ என்றும் உன்னுடைய சித்தப்பா விதுரர் என்றும் பாகுபாடு கிடையாது. அதனால உன்னுடைய சித்தப்பா வீட்டுக்கு விருந்துக்கு போன. விருந்துக்கு போய் முப்பத்தி ரெண்டு வகையான பலகார பட்சணத்தோடு ஆயாசம் தீர பாயாசமும் சாப்பிட்டேன். ஓ ஓ ஓ.
அடா வாங்கி சொன்ன பையா, ஏய் வாங்கி சொன்ன பையோ, அடா வாங்கி சொன்ன பையா, ஏய் எங்கடா வர்றான் எங்க சித்தப்பன் கூப்பிட்டாவன.